Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 5 டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் newspaper வச்சு என்னெல்லாம் வந்து டிப்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வந்து நம்ம வந்து விலை கம்மியாக இருக்குங்கிறதுக்காக நிறைய வாங்கி வச்சுருப்போம். 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கி வச்சுருப்போம். அது ரொம்பவே காயாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நம்ம தக்காளி சட்னி பண்ணணும், சப்போஸ் தக்காளி சாதம் கிண்டணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் தக்காளி பழுத்து இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ உடனே அது பழுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் நைட்டே வந்து இந்த மாதிரி பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நாலாக மடித்து பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் இந்த தக்காளி எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே வந்து நாலாக மடக்குங்க, தக்காளியோட சேர்த்து மடக்குங்க. ஸோ இந்த மாதிரி மடக்கிட்டு நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, சும்மா வெளியிலேயே வச்சுருக்கலாம். நார்மலாக கிச்சன்லேயே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே பழுத்துரும். ஸோ இந்த மாதிரி மூடி வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முதல் நாள் நைட்டே நம்ம இந்த மாதிரி பேப்பரில் வந்து மடக்கி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் காலையில் எடுக்கும்போது தக்காளி நல்லாவே பழுத்துரும். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த பேப்பர் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஹாஃப் பேப்பர் வந்து நீங்கள் ஹாஃப் சீட் வந்து பேப்பர்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பவுலில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அந்த பேப்பரை எடுத்து ஃபுல்லாக வந்து ஒரு ஆறாக வந்து மடிச்சுக்கோங்க நல்லா. ஸோ ரெண்டாக மடக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு ரெண்டாக மடிச்சுட்டு நல்லா சின்னதாக மடக்கி எடுத்துக்கோங்க. ஸோ மடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த தண்ணியில் வந்து டிப் பண்ணுங்கள். ஸோ டிப் பண்ணதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து பிழியக்கூடாது, அந்த தண்ணியோடு எடுத்து இன்னொரு பவுலில் வந்து இதை நான் வச்சிடுறேன். ஸோ வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி இதை வந்து அப்படியே தூக்கி அதில் வைக்க போகிறேன். Because எதுக்காக இந்த மாதிரி நான் செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து நமக்கு பேட் ஸ்மெல் அடிக்கடி வரும். நம்ம எல்லா பொருளுமே மூடி வச்சாலுமே அதுலேருந்து ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரிட்ஜை திறந்தாலே ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா? அந்த ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பேப்பரை வந்து தனியாக டிப் பண்ணி ஒரு பவுலில் வச்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த ஸ்மெல்லை வந்து இந்த பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இனிமேல் எந்த ஸ்மெல்லுமே உங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதே மாதிரி வாசனை பொருட்கள் வந்து வேறு ஏதாவது பட்டை கிராம்பு அந்த மாதிரி வேறு டப்பாலே ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். அந்த பொருளை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணால் கூட அந்த ஸ்மெல் வந்து போகாது. ஸோ அதுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்து அதை மாதிரியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் இல்லையா, அதே மாதிரியே எட்டாக இதை வந்து மடிச்சுட்டு தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை எடுத்து இந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க.
இந்த மாதிரி வச்சு இந்த டப்பாவை மூடி ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து எதுவுமே இருக்காது. அந்த பேப்பர் வந்து அந்த ஸ்மெல் எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்கெலாம் நம்ம வச்சுப்போம். குழந்தைங்களுக்கு சுடு தண்ணி போட்டு வச்சிருந்தோம்னா எப்போ தேவைப்படுறப்ப பால் கரைச்சிக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு செரிலாக் ஊட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுடு தண்ணி வச்சுருப்போம். அந்த ஃப்ளாஸ்க் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து கழுவிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அதில் வந்து பாசி கரை மாதிரி ஃபார்ம் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கரை ஃபார்மாக இருக்கணும் அப்படின்னா பேப்பரை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ளாஸ்க்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம பாத்திரம் கழுவுற சோப்பு இருக்கு இல்லையா, அதை கரைச்சி எடுத்து அதையும் வந்து நம்ம அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றிட்டு இந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து குலுக்கி குலுக்கி நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. திரும்பவும் நல்லா குலுக்கி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுரையெல்லாம் நல்லா ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த அடியில் இருக்கிற அந்த பாசி மாதிரி வலுவலுன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம ஃப்ளாஸ்க்குள்ளே வந்து கைவிட்டு கழுவ முடியாது. ஸோ இந்த பேப்பரை வச்சு கார்னர்ஸில் இருக்கிற கரை எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற கரை எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளாஸ்க்கை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கழுவி கழுவி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நார்மலாக சோப்பு எடுக்கலாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா அதில் கரை எதுவுமே ஃபார்ம் ஆகாது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேப்பரை வந்து இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தலைவலி, வேர்வை வந்து ஃபார்ம் ஆகி தலையில் தலைபாரம், தண்ணீர்லாம் கோத்துக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பேப்பரை வச்சு வந்து இதில் படுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தலையிலோட நீர் கோத்தல் எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ thank you for வாட்சிங்.